இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம் இறை வார்த்தைகள் ஐந்து முதல் இருபத்தி ஐந்து முடிய. யூதேய நாட்டில் ஏரோது அரசனாக இருந்த காலத்தில் அபியா வகுப்பைச் சேர்ந்த செக்கரியா என்னும் பெயர் கொண்ட குரு ஒருவர் இருந்தார். அவர் மனைவி ஆரோனின் வழிவந்தவர். அவர் பெயர் எலிசபெத்து. அவர்கள் இருவரும் கடவுள் பார்வையில் நேர்மையாளர்களாய் விளங்கினார்கள். ஆண்டவருடைய அனைத்து கட்டளைகளுக்கும் ஒழுங்குகளுக்கும் ஏற்ப குற்றமற்றவர்களாய் நடந்து வந்தார்கள். அவர்களுக்கு பிள்ளை இல்லை. ஏனெனில் எலிசபெத்து கருவுற இயலாதவராய் இருந்தார். மேலும் அவர்கள் வயது முதிர்ந்தவர்களாயும் இருந்தார்கள். தம்முடைய பிரிவின் முறை வந்தபோது செக்கரியா கடவுளின் திருமுன் குருத்துவ பணி ஆற்றி வந்தார். குருத்துவ பணி மரபுக்கு ஏற்ப ஆண்டவரின் திருக்கோவிலுக்குள் சென்று தூபம் காட்டுவது யாரென்று அறிய சீட்டு குலுக்கி போட்டபோது அது செக்கரியா பெயருக்கு விழுந்தது. அவர் தூபம் காட்டுகிற வேளையில் மக்கள் கூட்டத்தினர் அனைவரும் வெளியே இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது ஆண்டவருடைய தூதர் ஒருவர் தூய பீடத்தின் வலப்பக்கத்தில் நின்றவாறு அவருக்கு தோன்றினார். அவரை கண்டு செக்கரியா அச்சமுற்று கலங்கினார். வானதூதர் அவரை நோக்கி, செக்கரியா, அஞ்சாதீர், உமது மன்றாட்டு கேட்கப்பட்டது. உம் மனைவி எலிசபெத்து உமக்கு ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு யோவான் என பெயரிடுவீர். நீர் மகிழ்ந்து பேருவகை கொள்வீர். அவரது பிறப்பால் பலரும் மகிழ்ச்சி அடைவர். அவர் ஆண்டவர் பார்வையில் பெரியவராயிருப்பார். திராட்சை மதுவோ வேறு எந்த மதுவோ அருந்த மாட்டார். தாய் வயிற்றில் இருக்கும் போதே தூய ஆவியால் முற்றிலும் ஆட்கொள்ளப்படுவார். அவர் இஸ்ரேல் மக்களுள் பலரை தம் கடவுளாகிய ஆண்டவரிடம் திருப்பி வர செய்வார். எலியாவின் உளப்பாங்கையும் வல்லமையையும் உடையவராய் அவருக்கு முன் செல்வார். தந்தையரும் மக்களும் உளம் ஒத்துப்போக செய்வார். நேர்மையாளர்களின் மனநிலையை கீழ்ப்படியாதவர்கள் பெறச் செய்வார். இவ்வாறு ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்களினத்தை ஆயத்தம் செய்வார் என்றார். செக்கரி செக்கரியா வானதூதரிடம், இது நடைபெறும் என எனக்கு எப்படி தெரியும்? நான் வயதானவன், அதுபோல் என் மனைவியும் வயது முதிர்ந்தவராயிற்றே என்றார். அதற்கு வானதூதர் அவரிடம், நான் கபிரியேல், கடவுளின் திருமுன் நிற்பவன். உமோடு பேசவும் இந்த நற்செய்தியை உமக்கு அறிவிக்கவும் அனுப்பப்பட்டேன். இதோ பாரும், உரிய காலத்தில் நிறைவேற இருக்கும் என்னுடைய வார்த்தைகளை நீர் நம்பவில்லை. ஆதலால் அவை நிறைவேறும் வரை நீர் பேச்சற்றவராய் இருப்பீர், உம்மால் பேசவே இயலாது என்றார்.
மக்கள் செக்கரியாவுக்கு காத்திருந்தனர். திருக்கோவிலில் அவர் காலம் தாழ்த்துவதை குறித்து அவர்கள் வியப்படைந்தார்கள். அவர் வெளியே வந்தபோது அவர்களிடம் பேச முடியாமல் இருந்தார். ஆதலால் அவர் திருக்கோவிலில் ஏதோ காட்சி கண்டிருக்க வேண்டும் என அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர் அவர்களிடம் சைகைகள் வாயிலாக உரையாடி வந்தார். பேச்சற்றே இருந்தார். அவருடைய திருப்பணி காலம் முடிந்ததும் அவர் வீடு திரும்பினார். அதற்கு பின் அவர் மனைவி எலிசபெத்து கருவுற்று ஐந்து மாதம் அளவும் பிறர் கண்ணில் படாதிருந்தார். மக்களுக்குள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்து இந்நாளில் இவ்வாறு செய்தருளினார் என்று தமக்குள் சொல்லிக் கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நாளிலே செக்கரியாவை வானதூதர் சந்திப்பதை நாம் வாசிக்க கேட்டோம். கபிரியேல் தூதர் அன்னை மரியாளிடத்தில மங்கள வார்த்தை சொன்ன அதே கபிரியேல் தூதர் அதற்கு முன்பாக செக்கரியாவை சந்திக்கிறார். இந்த செக்கரியா ஆண்டவருடைய பணியை செய்யக்கூடியவராய் இருக்கிறார். அவரை சந்தித்து முதிர்ந்த வயதிலே தன்னுடைய மனைவியான எலிசபெத்து கருவுற இயலாத நிலையில இருக்கிற போதும் கூட ஆண்டவர் உங்களுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுக்க இருக்கிறார் என்பதை ஆசீர்வாதமாய் சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய அருளும் ஆசீர்வாதமும் வயதானவர்கள் கருவுற இயலாத நிலையில் இருந்தவர்களுக்கு நிரம்ப கிடைத்திருக்கிறது. இதோ நாமும் ஐயோ வயதாகிவிட்டது என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். ஐயோ என்னுடைய குடும்பத்திலே ஒரு குழந்தை செல்வம் இல்லையே என்று சொல்லி நாம் அழுது கொண்டிருக்கலாம். இந்த செக்கரியா எலிசபெத்து தம்பதியினரை பாருங்கள். இதோ ஆண்டவர் அந்த குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார். இந்த நம்முடைய குடும்பத்திலே பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அது ஆண்டவருடைய ஆசீர்வாதம். இதோ இன்று நாம் இப்படியாய் உயிரோடு இருக்கிறோம் என்று சொன்னால் அது ஆண்டவருடைய ஆசீர்வாதம். ஆண்டவர் ஒரு குழந்தை செல்வத்தை கொடுப்பதாய் சக்கரியாவுக்கு சொல்லுகிறார். ஆனால் அவரிடத்திலே ஒரு வகையான ஐயப்பாடு, ஒரு வகையான சந்தேகம். நான் வயது முதிர்ந்தவன், என்னுடைய ம மனைவியும் கருவுற இயலாத நிலையில் இருக்கிறார், எங்களுக்கு எப்படி குழந்தை பிறக்கும்? அப்பொழுது வானதூதர் அவருக்கு பல காரியங்களை எடுத்து சொல்லுகிறார். இறுதியாக அவர் பேச்சற்றவராக பேச முடியாமல் போய்விடுகிறது. இந்த சக்கரியா மீண்டும் கோவிலினுடைய கருவறையிலிருந்து வெளியே வந்து மக்களை சந்திக்கிற பொழுது அவர்களிடத்திலே சைகைகள் வாயிலாக பேசினார் என்று சொல்லப்படுகிறது.
என் அன்பிற்குரியவர்களே, இதோ ஆண்டவர் நமக்கு பேசும் அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறாரே. நாம் நினைத்ததையெல்லாம் பேசுகிறோமே, நமக்கு வேண்டியதையெல்லாம் இந்த வாயினால் கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறோமே. இதற்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டாமா? இதோ நம்முடைய காதுகள் கேட்கின்றன, நம்முடைய கண்கள் ஒளி வீசுகின்றன, நம்முடைய கண்களினால் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம், நாம் நினைத்த இடங்களுக்கு நடந்தே செல்கிறோம். எல்லா காரியங்களுக்கும் ஆண்டவருக்கு நாம் ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்ல வேண்டும். இதோ இந்த சக்கரியா ஆலய காரியங்களை எல்லாம் முடித்துவிட்டு வீடு திரும்புகிறார். அங்கே பார்த்தால் ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு குழந்தை செல்வத்தை கொடுப்பதை நாம் பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த சக்கரியா இதோ குழந்தை செல்வம் இல்லையே என்று சொல்லி ஒரு வகையான இகழ்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். இன்றும் நம்முடைய குடும்பங்களில திருமணமாகியும் இதோ குழந்தை இல்லையே என்று சொல்லி எத்தனையோ பிள்ளைகளை நாம் காயப்படுத்தி இருக்கிறோம், இகழ்ச்சிக்கு உட்படுத்தி இருக்கிறோம். அவர்களை நாம் அவர்கள் உள்ளம் புண்படும்படியாய் பேசியிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். இந்த நாளில, இந்த திருவருகை காலத்தில நாம் கிறிஸ்துடைய வருகைக்கு நம்மை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே அவர்களிடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, அறிந்தோ அறியாமலோ கணவன் மனைவியிடையே குழந்தை செல்வம் இல்லாததனால் பிரச்சனை, மாமனார் மாமியார், பெற்ற பெற்றோர்கள், உடன் பிறந்த சகோதரர்கள், உடன் வேலை செய்யக்கூடியவர்கள் என்று எத்தனையோ நபர்கள் தொல்லை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பிள்ளைகளுக்கு வேதனைகளை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை இகழ்ச்சிக்குட்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த சக்கரியா சொல்லுகிறார், மக்களுக்குள் எனக்கிருந்த இகழ்ச்சியை நீக்க ஆண்டவர் என் மீது அருள் கூர்ந்தார். அவர் பேச முடியாதவராய் இருந்தாலும் ஆண்டவரை சபிக்கவில்லை. இதோ குழந்தையை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்று இருந்தாலும் ஆண்டவரை நாம் சபிக்க கூடாது. ஆண்டவரை மாறாக நன்றி சொல்லி போற்றி புகழ வேண்டும். ஆம் அன்பிற்குரியவர்களே, ஆண்டவரே நமக்கு குழந்தையாய் இந்த மண்ணுலகத்திலே பிறந்திருக்கிறாரே. அவர் நம் ஒவ்வொருவர் வீட்டிலும் குழந்தையாய் இருக்கிறாரே. இதோ அன்னை மரியாள் தன்னுடைய தாயை நம் ஒவ்வொருவருக்கும் தாயாக கொடுத்திருக்கிறாரே. இதற்கு மேலான செல்வம் நமக்கு உண்டோ?
ஆமன்பிற்குரியவர்களே, முழு மன நிறைவோடு இருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு ஒன்றை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக கொடுப்பார். நமக்கு ஒன்று சரியில்லை, தேவையில்லை என்று நினைத்தால் நிச்சயமாக நாம் என்ன கேட்டாலும் அதை அவர் கொடுக்க மாட்டார். ஏனென்றால் நம் ஆண்டவர் ஒரு தாயுள்ளம் தந்தையுள்ளம் படைத்தவர். நாம் பிள்ளைகளைப் போல அழுது அடம்பிடித்தாலும் நமக்கு எது தேவையோ எது சரியானதோ அதை மட்டுமே கொடுப்பார். நாம் மீனை கேட்டால் அவர் நிச்சயமாக பாம்பை கொடுக்க மாட்டார். நாம் ஒருவேளை அறியாமல் தேளை கேட்டால் அதற்காக அதை பிடித்து நம்மிடத்திலே கொடுக்க மாட்டார். ஆண்டவர் நமக்கு தேவையானதை சரியான நேரத்திலே கொடுப்பார். இதோ இந்த செக்கரியா பேச்சிழந்து இருந்தார். ஆனாலும் ஆண்டவருக்கு நன்றி சொன்னார். ஆனாலும் ஆண்டவர் அவருக்கு பெரும் மகிழ்ச்சியை பரிசாய் கொடுத்தார். ஆனாலும் அவரை மீண்டும் பேச வைத்தார். அதுதான் நம் ஆண்டவருடைய இரக்கம். எனவே இந்த நாளில ஆண்டவர் நமக்கு நல்லதை செய்வார் என்ற நம்பிக்கையோடு நாம் பிறரை இகழ்ச்சிக்கு உள்ளாக்காமல் இருப்போம். இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. சக்கரியாவினுடைய வீட்டை ஆசீர்வதித்த ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. அற்புதமாய் நீர் எங்களை காப்பாற்றியதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நீர் நிறைவாய் ஆசீர்வதி ஆண்டவரே. இயற்கை சீற்றங்களினால் பெரும் மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நீரே காப்பாற்றுவீராக. நீரே அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீராக. இதோ இந்த நாளிலும் கூட நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம். விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஆண்டவரே நீரே மருத்துவராயிருந்து குணப்படுத்துவீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும் இயேசு ஆண்டவரே. இதோ எங்களுக்கு தேவையான பொருளாதார நன்மைகளை நீர் எங்களுக்கு தாரும். எங்களை எந்த விதமான நோய்களும் விபத்துகளும் போதை பழக்க வழக்கங்களும் நெருங்காதபடியாய் அரணும் கோட்டையுமாக இருந்து பாதுகாத்தருளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடும் ஆண்டவரே. இதோ திருமணமாகியும் நீண்ட நாட்களாக குழந்தை செல்வத்திற்காய் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் சிறப்பாய் ஒப்பு கொடுக்கிறோம் இயேசு ஆண்டவரே. இதோ சக்கரியா எலிசபெத்து தம்பதியினரை நீர் ஆசீர்வதித்தது போல இந்த பிள்ளைகளுடைய குடும்பங்களை நீர் ஆசீர்வதியும்.
ஆண்டவரே, நீர் கொடுத்திருக்கக்கூடிய உறவுகளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நீரே ஒவ்வொருவரையும் எங்களுக்கு பரிசாய் கொடுத்திருக்கிறீர். எங்களுக்கு பார்வையை கொடுத்ததற்காக, எங்களுக்கு செவித்திறனை கொடுத்ததற்காக, எங்களுக்கு பேச்சாற்றலை கொடுத்ததற்காக, எங் நாங்கள் விரும்பிய இடங்களுக்கு நடந்து செல்லக்கூடிய அருளை கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் நீரே எங்கள் மத்தியில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பிடித்து பாதுகாத்து வழிநடத்த வேண்டுமென்று மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.